காட்டுங்க.
இதான் சிலாப்பி சிலாப்பி சொல்லுவாங்க.
ஆமாம், சிலாப்பி கையால் இருக்கா பிடிச்சி காட்டுங்க. ஆ, இனி பிடிச்சி பிடிச்சி இதுக்கா போடுவியல்.
ஓ பிடிச்சி பிடிச்சி அதுக்கு போகணும். இல்லைன்னா பாஞ்சு வழியில் போயிடும்.
ஒரு கிலோ நீ பெருவலோட வேறு
முக்கால் கிலோ. ஆமாம் பார்த்தீங்களே,
வேறு. ஆனால் இது ஃபுல்லாக வத்துறதா இல்லை? ஒரு காலம் வத்தாது, ஃபுல்லாக வத்தாது.
ஃபுல்லாக வத்தாது.
ஆனால் அந்த எங்கட நாகர்கோயில் பாதை இருக்குல்லோ, அதுக்குள்ளால வரைக்க சில வேலை வத்தி இருக்கிறது என்ன, அந்த அதுக்கு வத்துறது காஞ்சி வடிச்சிருக்கும் என்ன வடம் தாழ்ப்பு.
ஓ அதுக்கு பத்துறதன். ம் இவ்விடம் தான் தாழ்வு.
எந்த விஷயம் பண்ணாலும் அதுக்கு ரங்கோணும் வந்து இடுப்பளவு தண்ணி தான் ரங்கியாச்சு, ஒரு மீனும் பிடிச்சாச்சு. பிடிக்கிறாரு இல்லை? இப்போ நீங்கள் தனியாக வந்தால் என்ன செய்வீர்கள் தெப்பத்தை?
தனியாக வந்து அந்த கயிறு கிடக்கு தானே, கயித்தை எடுத்து இடுப்பில் கட்டி போட்டு அப்படியே அவர் தப்ப தெப்பம் பின்னால் வந்து வந்துருப்பார்.
ஓ ஓ மணி ஆள் தானப்பா.
வந்து வந்துருப்பார். நான் எந்தாலும் நிற்கிது. ஏய் டேய் ஆம் உம்மா
நல்ல பெருசு இந்த வேற லெவலா ஒண்ட ஹால் நிற்கும் என்ன பாருங்க.
இந்த அதிர்ஷ்டம் தானா? ஏய் ஃபுர்ரா
மீன் தான் மீன் தான் பார்த்துருக்குறீங்களா?
குத்தி போடும் முள்.
பின்ன
இல்லை முதல முதல போய் எல்லாம் வலையை அறுத்து போய் கிடக்கு பாருங்க.
ஓடுறா.
இதுக்குள்ளால போட்டது முதல்ல.
ஐயோ கஜீவன்,
இங்கே
நீ பயப்படாத, நானும் சேர்ந்து தான் குதிப்பேன்.
வாரம் வாரம்
எல்லாரும் நான் வீட்டை போக மாட்டேனே திரும்பி.
போகிறோங்க போகிறோங்க கையும் போகிறோங்க, அவசரம் இல்லை. நீங்கள் முன்னு கட்டிய மனைவி தொட்டிலில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தானங்கள் வீடு.
நாங்களும் தாங்குவோம்ல. தமிழேந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு சூப்பரான இடத்துல நான் வந்து நிற்கிறேன். உங்களுக்கும் வந்து இந்த இடம் நிச்சயமாக பிடிக்கத்தான் போகுது. இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால், எங்களுடைய வடமராட்சி கிழக்குக்கும் பளை பிரதேசத்துக்கும் இடையில, அதாவது தென்மராட்சி ஊடாக ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது தொடுகடல் என்று சொல்லுவோம். அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால், இந்த இடத்துல நன்னீர் மீன்பிடி இடம்பெறுது. அந்த நன்னீர் மீன்பிடியில் இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை காட்ட போகிறேன். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகான இடம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆறு என்று சொல்லிக்க கூட கண்டல் தாவரங்கள் அதனுடைய கரை பிரதேசத்துல வந்து இருக்குது. அதனை விட இங்கே வந்து நாங்கள் கூட பார்க்க பிடிக்கிற மீன் என்று சொன்னால் அந்த ஜப்பான் என்று சொல்லப்படுற திலாப்பியா மீன் தான். அதை பேச்சு வழக்கில் சிலாப்பின்னு சொல்லுவினோம். அது இந்த அருமையான காட்சிகளை காட்ட போகிறேன். இந்த காணொலிக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க இருக்கிறார் குடாரப்பு பிரதேசத்தை சேர்ந்த மதுரம் என்று சொல்கிற ஒரு அண்ணா. அவரோட நாங்கள் இந்த தெப்பத்தில் ஏறி இந்த நிகழ்வுகளை பார்க்க போகிறோம், அவரோட கதைக்க போகிறோம். வாங்க காணொலிகளை போகலாம். சூப்பரான வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க.
தமிழா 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 தமிழ் எந்திரன். இப்போ வந்து நாங்கள் அந்த ஆற்றுக்குள்ளே போக போகிறோம். கொஞ்சம் தூரம் நடந்து தான் போக வேணும். பாருங்க, வாங்கோ போவோம். கொஞ்சம் முன்னுக்கு தான் வரணும்.
என்னப்பா
என்ன இருக்கவோ
இருந்தாலும் சரி நின்றாலும் சரி
வா. இப்போ துப்பத்தில் போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம். ஏற்கனவே நாகர்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற கரவலை மீன்பிடி பார்த்தேன் நான். அதோட இந்த வீடியோ பார்க்குறார்கள், அதையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி போயிட்டு. நான் அந்த ஐ பட்டனில் ஒன்றும் போடுறேல, ஏன்னாடா அது எப்படி மைண்டை வேறு எங்கேயும் கொண்டு போவோம். அது யூடியூப்பில் அப்படி ஒரு வசதி இருந்தாலும் அது வந்து எங்களோட பார்வையாளரை குழப்புற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்னா, நீங்கள் தேடி போயிட்டு ப்ளே அதுக்குள்ள இருக்கும் எங்களோட வீடியோஸுக்கு தேடி பாருங்க. இது சட்டப்படி சுவையான மீன் என்ற தம்ப்நெயிலோடு இருக்குது. இது நன்னீர் மீன்பிடி பாருங்க, சூ சூப்பராக இருக்குது. அப்படி அதில் பாருங்க எப்படி இருக்குன்னு இடம்.
நேரத்தை பார்த்து கொக்கு பத்து ரூபா போ சரி.
கொக்குக்கும் போவோம், நல்லா இருக்கு. இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சூப்பரான இடங்கள் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
சரி, ஓகே. போன சேனலில் இப்போ ஓகே.
இப்போ நாங்கள் நடுவில் போய் கொண்டிருக்கிறோம், ஆற்றுக்கு நடுவில் போய் கொண்டிருக்கிறோம். ஆற்று மீன்பிடி, நன்னீர் மீன்பிடி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்குள்ள குட்டி குட்டி முரல்கள் வந்து ஓடி வரும். சில போல பாருங்க, துள்ளி கொண்டு வரும் ஆற்று முரல். ராஜீவனம் இருக்கிறார் முன்னுக்கு. அண்ணா சொந்த இடம் இது குடாரப்பு தான்.
சொந்த இடம் கூட இருக்கும்.
உண்மையான பேர் என்ன உங்களோட?
எந்த மதுரை நாயகம்
மதுரை நாயகம். இப்போ மதுரை மண்டு சரி.
மதுரை மனுஷன்.
குடாரப்பு பிரதேசத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், பெரிய குடாரப்பு தரையிறக்கம் என்று சொல்லி முந்தி இலங்கை இராணுவத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடம்பெற்ற இடையில் இடம்பெற்ற யுத்தத்தில் வந்து அந்த தரையிறக்கம் இடம்பெற்ற அந்த பிரதேசம் முதல் அங்கே ஒரு முப்பத்தஞ்சு குடும்பம் தான் இப்போ இருக்கணும். என்னண்ணா இப்போ ஒரு முப்பத்தஞ்சு குடும்பம் தான் இருக்கணும், முப்பத்தஞ்சு குடும்பம் தான் இருக்கணும்.
ஆ ஓ முப்பத்தஞ்சு
நான் அந்த இடத்துக்கு பொறுப்பாக இருக்கிறேன் இப்போ பொது சுகாதார பரிசோதரா. ஒரு சேர்ச் இருக்கு என்ன?
சரி குத்தரியமாக கோயில், பெரிய கோயில்
ம் ம் ஒரு சேர்ச் இருக்குது. அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அண்ணா தான் இவர். கரவலை தொழிலும் அங்கே இருக்கு என்ன?
இருக்கோ?
உடப்புக்காரர் வந்து நிற்கணுமோ?
இல்லை இல்லை, ஊராக்கள் செய்கிறாங்க.
ஆ, ஊராக்கெல்லாம் செய்கிறாங்க.
உடப்புக்காரர் இல்லை.
ஆ ஓ, கடலை டைம் இருக்குது, கடலை தொழில் இருக்குது.
மற்ற இந்த அட்டை கடல் அட்டை தொழில் மன்னார்லேருந்து வரவங்க புத்தளக்காரர்.
ஓமாம் ஆமாம். ம் அண்ணாக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூன்று பிள்ளையர்.
மூன்று பேர். மு முதலாவது மகள் தான் ஆறாம் ஆண்டுன்னு சொன்னீங்களே என்ன?
இல்லை இல்லை, முதலாவது மகள் பத்தாம் ஆண்டு படிக்கலாம். அங்கே நானாட்டான் மன்னாரில் ஹோஸ்டலில் ஆண்டு படிக்கும்.
மன்னாரில் படிக்கிறாங்க. சரி சரி, ஹாஸ்டல்லேருந்து படிக்கிறாங்க. நல்ல வடிவாக பட்டுதுண்டா ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ சிலாப்பி படும்? பத்து கிலோவும் படும் கிலோ என்ன?
இப்போ பத்து கிலோவும் படும், சில ஐம்பது கிலோவும் படும்.
ஐம்பது கிலோவும் படும். அது அதிர்ஷ்டத்தை பொறுத்து.
இழு இழுப்புல சீசனுக்கு
ம் ம்
இப்போ ஒரு பத்து பதினஞ்சு கிலோ சேர்க்கலாம்.
ம் நீங்கள் இவேட்ட கூலருக்கு தான் அடிக்கிறது என்ன?
ஓ கரணுன்னு சொல்லி.
ஆ சரி சரி. கரண்ட் இது நாகர்கோவில் கரணும்?
இல்லை இல்லை, அவன் வந்து கேபிள் இப்போ முல்லத்தீவில் இருக்கிறான் போல.
கேவில் கேவில் படிக்கணா? Right right.
காற்று இல்லைன்னா கொஞ்சம் வேகமாக போகலாம்.
ம் கூலர்காரருக்கு தான் நல்ல லாபம் என்ன?
காற்று கூட நிற்கிது. அவங்க
சும்மாவில் வந்து வியாபாரிகள் தானே
ஆ என்ன அவங்களுக்கு எங்களுக்கு இப்போ காசுகள் அவசரம் தேவைன்னா தருவாங்க வலையால் எடுக்கிறதுக்கு.
தருவாங்களோ? அது சரி, உண்மைதான்,
அப்படி அதால் ஒன்றும் செய்யல.
உண்மை உண்மை உண்மை. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. நாங்கள் இங்கே இருக்கிறோம் யாழ்ப்பாணத்திலே, ஆனால் இப்படியான அழகான இடங்களை பார்க்க தவறிடுவோம். அந்த வகையில் இந்த இதை காட்டுறதுக்கு உண்மை சூப்பராக இருக்குது.
இதைத்தான் கண்டல் சொல்லுவான், கண்டல் காடு.
இதுக்குள்ள அந்த கொக்குகள் எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே, நான் அது அங்கால வேறு.
ஓ அது அங்கே போகணும் கொக்குக்கு இன்னொரு ஒரு ஒரு கிலோமீட்டர்கிட்ட போகணும். அவன் டைம் இருந்தால் போவோமா?
ஆ ஓகே ஓகேண்ணா, thanks அண்ணா. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் பார்வையாளர் உங்களுக்கு இருக்க போது. என்னுடைய வீடியோக்களை பார்க்குற ஆட்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது இல்லை, என்ன எனக்கு தெரியாது. உங்களோட உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க இதில் கட்டாயமாக. என்னென்ன இடங்களை காட்ட வேணுமென்று ஆசைப்பட்றீங்கன்னு சொல்லுங்க. அதே நேரம் நான் ஏதாவது விஷயங்கள் திருத்திக் கொள்ள வேணுமென்று இருக்கும் நிறைய, அதை வந்து என்னுடைய ப்ரைவேட் மெயிலுக்கு போடுங்கோ, அல்லது அதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் போடுங்கோ. ஒரு என்டர்டெய்னராக இருக்கிறது வந்து சரியான கரைச்சல் கரைச்சல் என்று ஒரு உளவியல் தெரிஞ்சிருக்க வேணும். என்ன தெரியும், என்ன பிடிக்குது எங்களுடைய பார்வையாளருக்குன்ட்டு. அந்த வகையில் நான் மேக்ஸிமம் உங்களை திருப்திப்படுத்த ட்ரை பண்ணுறேன். இந்த காலத்துக்கு என்ன தேவைன்னு சொல்லி தெரிஞ்சு அதுகளை தான் போடுறேன். சரியான நிறைய பேர் மன அழுத்தத்தில் இருக்கணும். பிரச்சனை என்னன்னு சொன்னால் மற்றவையோட கம்பேர் பண்ணி வாழினோம். அதே நேரம் எல்லாருக்கும் நல்லது நடக்குதுன்ற மாதிரி யோசிக்கணும். ஏனெண்டா காரணம் இந்த சோஷியல் மீடியாஸ் தான். அதில் பார்த்து பார்த்து நிறைய விஷயங்களை தங்களுக்கு மட்டும் நல்லது நடக்கலைன்ற யோசனை இருக்குது. அப்போ இப்போ என்ன தேவையோ அதுகளை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு சமூகத்தில் பணியாற்றக்கூடிய முன்கள பணியாளராக அது இது என்னுடைய டியூட்டியான்னு கேட்டால் இது எனக்கு பிடிச்ச, இது என்னோட பேஷன், அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். விமர்சனங்களுக்கு அப்பால் வந்து நான் இதை எனக்கு பிடிச்ச விஷயம்ன்றதால நான் தொடர்ந்து செய்வேன். என்னென்னு சொன்னால் இது எனக்கும் என்ன நிம்மதியை தருது. அந்த ஒரு சின்ன சுயநலம் என்று கூட சொல்லலாம்.
சூப்பராக இருக்குன்னு இந்த இடம். யாராவது வந்திருப்பீங்களா நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இந்த சான்ஸ் கிடைச்சிருக்காதுன்னு இல்லை, எல்லாரும் இதே மாதிரியான ஒரு இடத்தை நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது ஒரு வேறு லெவல் இடமா எனக்கு தெரியுது. ஒன்று தேவையில்லை, ஏதாவது சுண்டல் அப்படியே கொண்டு வந்து இதுல இருந்து சாப்பிட்டாலே பின்னர கைக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த இடம். என்ன பின்னரம் பாருங்களே வேலை விலைக்கு இல்லை காலையில் ஆ இதை பொறுத்து காலமாக படுற இதை பொறுத்து.
இன்னும் நல்லா இருக்குமோ வாரணம் பின் நேரத்தில். ஓ வரும்
ஆனால் இது ஃபுல்லாக வத்துறதா இல்லை ஒரு காலம் வத்தாது, ஃபுல்லாக வத்தாது.
ஃபுல்லாக வத்தாது.
ஆனால் அந்த எங்கட நாகர்கோயில் பாதை இருக்குல்லோ, அதுக்குள்ளால வரைக்க சில வேலை வத்தி இருக்கிறது என்ன, அந்த க அதுக்கு வத்துறது காஞ்சி வடிச்சிருக்கும் என்ன வடம் தாழ்வு
ஓ அதுக்கு பத்துறதானே. ம் இவ்விடம் தான் தாழ்வு. இவிடத்த புண்ணியாடி தாழ்வுன்னு சொல்லுவாங்க.
பொன்னியடி தாழ்வு. அந்த பொன்னியடி வைரவோயிலுக்கு சொட்டு முன்னுக்கு தானே, சொட்டு முன்னுக்கு.
சொட்டு முன்னுக்கோ.
இதுதான் என்னோட பார்டர் ஏரியா. பொன்னியடி மட்டும் அங்கால அதுலேருந்து வத்திராயன் வேம்படி ரோட்டு இருக்குல்ல, அது மட்டும் எங்கட ரேஞ்சுக்குள்ள வருது.
ஓ ஓ ஆ
நான் பார்க்குறேன், இஞ்சால வேறு ஒரு ஆள் பார்க்குறேன், அங்கால வேறு ஒரு ஆள், மூன்று பேர் தான் இருக்கிறோம். இப்படி ஊண்டி ஊண்டி தள்ளினா சரி என்ன.
தள்ள போ.
இதில் வந்து வரையறேண்டு இல்லை, யாரும் எங்கேயும் தொழில் செய்து கொள்ளலாம். அண்ணா விலை போட்ட இடம் வந்து தூரத்தில்.
ஆ மூன்று ஆள் மேலாம் விலை வச்சு படுக்கலாம். குறும் சின்ன கண் வலையெல்லாம் படுக்கிறார்.
சரி சரியா, குஞ்சு உரிமைகள் பிடிக்கிற விளையாட்டு இல்லை.
படுத்தா
மூண்டா மில்லி மீட்டரோ இஞ்சி இஞ்சி.
மூண்டா இஞ்சி அதுக்கு மேலாம் விலை படுக்கும்.
சரி சரி.
நாங்கெல்லாம் நாலஞ்சு தான் படுக்கணும்.
அந்த இனங்களையும் அழிய ஒத்த அழிக்கக்கூடாது, லாபம் பெறுதுன்றது என்ன
கூட அழிக்கக்கூடாது. ஆ சின்ன மீனை பிடிச்சா அப்புறம் அது தொழில் தான் போய்
தொழில் இல்லை தான். ம் இது ஜப்பான் காலாகாலமாக இருக்குது என்ன இதுக்குள்ள.
இருக்குது. மற்றது கொண்டு வந்து விடுறவங்க அரசாங்கத்தால் மீன் குஞ்சு கொண்டு விடுவாங்க.
ஆ சரி சரி.
கொண்டு விடுவாங்க விடுவாங்க.
இது சிலாப்பி என்றதா திலாப்பியான்றதா? சிலாப்பி என்று சொல்கிறதா?
சிலாப் சிலாப்
திலாப்பியாவை தான் அப்படி சொன்ன அதைத்தான் திலாப்பி சிலாப்பி என்று கதைக்கிறது.
அப்படி அதுதான் அதுதான்
சொல்லுங்க.
பாசிக்கான் மீன் நின்று வளருது.
ம்
அப்போ
இது இருக்கிறதால
இது இருக்கிறதால எங்களுக்கு இந்த மீன் குஞ்சுகள் கொஞ்சமாக விட்டாலும் இது இதுக்கு இருக்கிற மீன் இனப்பெருக்கம் கூட
ஓ ஆ ரைட்டு.
இணல் தானே.
ம்
அப்போ இணலுக்கு மீன் வந்து பாசிக்கான் நிற்கும்.
ம் வித்தியாசமான வாசியாக இருக்கிற முருகக்கல் மாதிரி.
பாருங்க, தெப்பம் தாங்கி போக பாசி எடுபடுது. கீழே மேலே பாசி, கீழே இடைவெளி இருக்கும், அதுக்கு மீன் நிற்பேன்.
ஓ மீன் நிப்பின. ஓமா ஆமாம்.
அந்த ஒரு கவர் மாதிரி.
ம்
சில இடங்கள்ல தாக்கும் தாட்டா இப்படி ஒன்றுங்கன்னா அது இப்போ உங்களை தூக்கி வச்சிருக்கோம். தாக்காது சொல்கிறேன்.
பண்ண கூட்டி கொண்டு போகுது ஆளை விலை வந்து கீழே தாக்கா.
ஆ அளக்கு இப்போ விலை பார்க்க போகிறோம்.
ஓ ஆ இது அந்த மீன் போய் மாட்டி நிற்கும்.
நேற்று படத்தை விலை பார்க்க போகிறோம்.
அதுக்கு என்ன போய் வலிக்கிட்டு வேற இல்லாமல் நிற்கிற அப்படி வேலை
ஓ அப்படி விலையா இல்லை? ஓ கவரிங் இதை பிடிச்சிருங்கோ, தெப்பம் போயிருங்க காத்துங்க.
கவரிங் தானே.
இப்போ நான் பார்க்க போகிறோம் விலை. இல்லை அவ்வளோ இதில் மீன் கிடக்கும், இல்லைன்னா அங்கால கிடக்கும் அந்த விலை.
ஆ
அது கொஞ்சம் பார்த்தீங்களா பாசிக்க ஆக்கள் உள்ளுக்கு இருந்து நாளுக்கு மாட்டிட்டுன்னு.
எப்படி மீன் வேறுங்க அப்பா. ஓ ஓ ஓ காட்டுங்க. ஆமாம் சிலாப்பி கையால் இருக்கா பிடிச்சி காட்டுங்க.
இதை சிலாப்பி உண்டு, சிலாப்பி ஒன்று சொல்லுவாங்க.
ஆ இனி பிடிச்சி பிடிச்சி இருக்கா போடுவியல்.
ஓ பிடிச்சி பிடிச்சி அதுக்கு போகணும். இல்லைன்னா பாஞ்சு வழியில் போய் முக்கால் கிலோ.
ஒரு கிலோ நீ பெருவலோட பேர்
ஆமாம் பார்த்தீங்களே தான் சிலாப்பி.
சிலாப்பி மணி பாருங்க ஒரு கிலோ நிற்கும்.
சரி பாருங்க, ஒரு கிலோ வரும். இது வந்து அந்த சத்து கூடிய மீன் இதுதான், நன்னீர் மீன் பிடி.
ம் ஆனால் இப்போ இந்த மீனை கொஞ்சம் பேர் அந்த கடல் மீன் தான் நல்லது இது வந்து சில பேர் இந்த ஜப்பான் அப்படியெல்லாம் சொல்லி சாப்பிட்றதில்ல. ஆனால் இது செம்ம சத்தல்ல.
ஆனால் இங்கே எங்கட சனம் தான் அப்படி சொல்லுது.
ஓ
ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோ மீன் வந்து கூலர் ஏற்றி கொண்டு சிங்கள நாட்டுக்கு கொண்டு வரான்.
இங்கே இருந்து அதுதான்.
அங்கே சாப்பிட்றாங்க.
ம்
குழந்தை பிள்ளை பெத்தாக்கள் இருக்குது தானே, அவங்களுக்கு இந்த மீன் பாலுக்கு நல்ல என்று சொல்லி டாக்டரால் சொல்லுவாங்க.
ம் சூப்பர். ம் ம் ம்
அந்த கிளினிக்கு போகிற பொம்பளைலாம் கேட்டு பாருங்க சொல்லுவாங்க.
ம் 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 இல்லை இல்லை சொல்கிறது தான்.
அப்படி நாங்களும் குடும்பம்.
ஹை ப்ரோட்டீன் இதில் செம ப்ரோட்டீன் இருக்குது.
ஓ பால் கூடினா மீன்.
இங்கே டான்ஸ் நடக்குது. டங்கடம் டங்கடம் டங்கடம்.
இப்போ நான் இப்போ எடுத்து போட்டு திருப்பி பாசியை பிரித்து வடிவா போடணும். இல்லைன்னா கீழே விலகுறாங்க.
சரி சரி. ஓமா ஆமாம் மேலே பாசிக்க மாட்டேன்னு இறங்கினா தானே மீன் மாட்டேன்.
இறங்கினா தான் இறங்கினா தான் மீன் வரும். பாசிக்கு மேலே நின்றும் பாரு.
ம்
முதல்ல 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 நிற்கிது, யோசிக்காங்க.
அவனுக்கு
அது பரவாயில்ல.
கையே
ஏற்கனவே நாங்கள் எங்கள் ஊருக்கு முதலாள பார்க்குறோம் நாங்கள் டெய்லி.
ஆ
அதுகளுக்கெல்லாம் சொட்டான் ஆப்பிட்டா நீங்களே தடியால் விலையில மாட்டிடுவீங்க.
வலையில இல்லை, நாங்கள் பெருசாக வலையில் மாட்டினா அடித்து கொண்டுருவோம். இல்லையான்னு சொன்னால் விட்டுறப்பா அது.
விட்டுற போ போட்டு வாண்டா அவரே வர மாட்டார்.
அது அறக்காத வேற அறக்க மாட்டேது.
ஆ இதில் ஒரு மீன் ஒன்று போட்டு கலட்டி போட்டு.
ஆ எப்படி கண்டுபிடிக்கிற? அறுத்து கொண்டு ஓடுது.
இல்லை அந்த சுத்து கிடாக்கு, மீன் சுற்றுற சுத்து கிடாக்கு.
ஆ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் மீன் போட்டு
இப்போனா நீங்கள் தனியாக வந்தால் என்ன செய்வீர்கள் தெப்பத்தை?
தனியாக வந்து அந்த கயிறு கிடக்கு தானே, கயிற்றை எடுத்து இடுப்பில் கட்டி போட்டு அப்படியே அவர் தப்ப தெப்பம் பின்னால் வந்து வந்துருப்பார்.
ஓ ஓ மணி ஆள் தானப்பா.
வந்து வந்துருப்பார். நான் எந்த அளவில் நான் பார்த்தோண்டோ ஒன்று.
பார்த்துக்கணும் வருவீங்க. அடுத்து இன்னொரு ஆள் ஆப்பிட்டு நிற்கிறார்.
ரைட். ஏய் டே ஆம் அம்மா
நல்ல பெருசு இந்த வேற லெவலா ஒண்ட ஹால் நிற்கும் என்ன பாருங்க.
இந்த அதிர்ஷ்டம் தானா? ஏய் புர்றா
மீனுண்டா மீன் தான் பார்த்துருக்குறீங்களா?
குத்தி போடும் முள் உங்க பார்த்து.
பின்ன உது மெல்ல முள் இல்லை அம்மாள்
டேய் ஏ பொறு ஒரு இவரை உடைச்சி தான் எடுக்கும். இல்லை முதல முதல போய் எல்லாம் வலையை அறுத்து போய் கிடக்கு பாருங்க.
ஓடுறா.
இதுக்குள்ளால போட்டது முதல்ல
ஐயோ கஜீவன்
இங்கே
நீ பயப்படாத, நானும் சேர்ந்து தான் குதிப்பேன்.
வாரம் வாரம்
எல்லாரும் நான் வீட்டை போக மாட்டேன் திரும்பி.
போகிறோங்க போகிறோங்க, கையும் போகிறோங்க, அவசரம் இல்லை. நீங்கள் முன்னுக்கு போனால் நான் வலையில் பாசி அடை
ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ அதுக்கு விலைக்கு ஒதுங்கிடும் பாசி என்ன?
வலையை கொதுங்குமோ. இந்த வலை சீராக்கிறதுக்கு
ம்
நாற்பதாயிரம் ரூபா முடியும். ரெண்டாவது கவரிங் விலை, நடுவுக்கு சின்ன கண், வெளியில் ரெண்டு பக்கம் பெரிய கண் நிற்கும்.
ஓ
அப்போ இந்த மீன் வந்து உள்ளே போச்சுன்னா அந்த கவருக்குள்ளால திரும்பி வெளியில் வராது.
சரி சரி சரி.
எந்த பெரிய மீன்னாலும் நிற்பார், உடை உடைக்க மாட்டேன், உடைக்க.
நிப்பர் உடைக்க இயலாது. ஆனால் நாற்பதாயிரம் ரூபா.
நாற்பதாயிரம் ரூபா ஒரு கிலோ விலை சீராக்க முடியும். ஈயங்கள் மடங்குகள்.
அம்மாளே
இந்த இதில் ஒரு மீன் ஒன்று பட்டு போட்டுதான்
தப்பி அந்த பாசி ஒதுங்கி இருக்கு என்ன?
ஆ வலை அந்த
அந்த அவரக்க போட்டு அடித்தா அந்த பாசி ஒதுங்கின வச்சு இந்த இதை எடுத்த மீன் ஆப்பிட்டு இருக்கா, நான் ஓடிட்டேன்னு கண்டுபிடிக்கிறீர்கள்.
ஓடிட்டு.
பாருங்க,
இந்த வலை முடியுது. ஆ இன்னொன்று நிற்கிறான் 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 நிற்கிறான். கணக்கான சைஸ்.
கலட்டேலாது என்ன ஒதுக்க வந்தால் கலட்டேலாது, என்ன கூத்தாடினாலும் கலட்டேலாது.
கலட்ட மாட்டேன், வழியில் போக மாட்டேன். சிலது உடைச்சி கொண்டு போயிடும், வலையை உடைச்சி கொண்டு போயிடும்.
ம் வேலையை உடைச்சு கொண்டு போவோமா?
ஓ போஸ் தான்.
ம் சொல்லிக்கணும். எந்த விஷயம் பண்ணாலும் அதுக்கு ரங்கோணும் வந்து இடுப்பளவு தண்ணி தான் ரங்கியாச்சு, ஒரு மீனும் பிடிச்சாச்சு. பிடிக்கிறாரு இல்லை? கை இதுக்குள்ளால துள்ள பாருங்க. ஓகே, இப்போ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விலை படுக்க போடுறதுக்கு நாளைக்கு தொழில் செய்கிறதுக்கு விலை வந்து விரிக்கத்தானே வேணும். அந்த விலை படுக்க போடுறதுக்கு அந்த ஏரியாவே அன்னைக்கு இருக்கா நடந்து முன்னுக்கு போய் காட்டியிருந்தேன், கிளியர் பண்ணியிருக்கிறார். இப்போ விலை படுக்க போகிற போகிறார் பாருங்க அப்படி இருக்கும். இது ஏற்கனவே பிடிச்ச மீன் தொழிலாளர் கிளம்ப போகிறோம்.
தடி ஒன்று குத்தி கட்டணும், தடி இல்லை.
ஆ
அப்போ ஈயத்தை சேர்த்துக்கு அமர்த்தி போடு,
ஆ கா சேத்துக்குள்ள காலால் அமர்த்தி போட்டு இந்த விலகாது.
சேர்த்துக்கு அமர்த்திட்டா நிற்பார் அப்படி. ஆ
அப்பவும் இந்த முதலியல் வந்தால்
முதல்ல வந்தால் கொண்டு போவோம் பாசிக்கல,
கொண்டு ஓடும், விலையை கொண்டு ஓடும்.
வலையையும் கொண்டு போயிடும்.
பாருங்க இப்படி தான் விலை படுக்க போடுறேன்.
ரைட், தம்பி இழுத்து போவோம். ஓ பாத வழியை போவோம். ரைட், நடம் முன்னுக்கு நடம் கொஞ்சம் போவோம். நான் சொல்லிக்க நிற்கணுமா, வலை கொழுவும். ஓ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. புது வலை தானே, புது வலை மடங்குகள் கொஞ்சம் முறுக்காக இருக்கு.
ம் ஆமாம். இதில் இந்த கரை தொழில் காட்டியிருந்தேன் பாருங்க. நான் இந்த இந்த விலையை பாருங்க, இதில் சின்ன கம்பான், இந்த சிவப்பு தான் கம்பான்.
அது வலையை பாடா விடணும், சேத்துக்குள்ளே இறங்கின பா
தொங்கி கொண்டு நிற்கணும். அந்த இடத்துல தொங்கி கொண்டுட்டா தான் மீன் போகும். என்ன
மேல்படைக்கு நிலத்துக்கும் வலை நிற்கும், நின்றா தான் மீன் படும்.
விலை நிற்கணுமோ மீன் படும்.
நில கீழாலான் மீன் ஓடும் கூடுதல்.
ம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இல்லை இந்த தொழில் செய்கிறியால்.
ஓ இடம்பேந்து வந்து அப்புறம் இறங்கினதான் இதுக்கு.
பதினஞ்சு வருஷம் பிடிச்சிருக்கு.
பதினஞ்சு வருஷமாக செய்கிறோம்.
அப்படி சுதந்திரம் இந்த தொழிலில் சுதந்திரம் அப்படி.
சுதந்திரம் யாருக்கும் அடிமை இல்லை.
ஆ
நாங்கள் நினைச்ச நேரம் வரலாம், யார்டையும் பேச்சு கேட்க தேவையில்லை.
ஓ ஓ
பிடிச்ச எங்களுக்கு நாலு அந்த மாதிரி ரெண்டாயிரம் மூவாயிரமா உழைச்சா காணும் நிம்மதியான தொழில்.
தொழில்.
யார்டையும் பேச்சு கேட்குற இதுவும் இல்லை.
நீங்கள் தான் உங்களுக்கு ராசா.
ராசா நினைச்ச நேரம் வருவோம், நினைச்ச நேரம் போவோம்.
ம்
இரவிலேயும் வருவோம். சில நேரம். ஓ இரவிலேயும் துவச்சி கொண்டு வருவோம்.
இரவும் பாருது என்ன தோச்சு கொண்டு வந்து அந்த இந்த மக்கள் வந்து அப்படி சந்தோஷமாக தான் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த அண்ணாவுக்கு பாடுற திறமை இருக்குன்னு நான் கதைச்சதில் பிடிச்சி கொண்டேன். ஆளை ஆறாம் நம்பர் ஒன்று கேட்டேன் விட்டு சேப்பாடலை வச்சு ஓமுண்டார். அண்ணாட பாட்டு ஒன்று நாங்கள் இப்போ கேட்டு கொண்டு வருவோம்.
கரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் திளைக்க வைத்தான். தரை மேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டிலில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
நாங்களும் தாங்குவோம்ல. வேற லெவல் லைஃப்ப்பா. இந்த தடிக்கெல்லாம் டெக்னிக். இங்கே இதண்டா இங்கே மடக்கும், இங்கே குத்தினா இங்கே மடக்கும், நிமித்துறது டெக்னிக்கை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு லெவலில். ஏனண்டா அண்ணா எங்களுக்கு வந்த அண்ணா அப்படி மதுரமண்ணா, உண்மையாக அவரை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். இந்த வீடியோ உருவாக்கத்துக்கு அப்படி ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். சரி, அப்படியே ஒரு சுழட்டம் ஒன்று சுழட்டுவோம். இதே இப்படியான நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். தமிழ் எந்திரன் சேனலோட இணைஞ்சிருங்கோ. நான் ஒரு காலமும் கேட்குறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சா பண்ணுங்கோ. தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாங்கோ. அந்த வகையில் இந்த வீடியோவை இப்படி வார ஒத்துழைப்பு வழங்கிய மதுரை மண்ணாக்கும் இந்த நேரத்தில் நன்றி. நன்றி அண்ணா. அண்ணாவையும் காட்டடா. நன்றி நன்றி சொல்லி விடுங்க எல்லாருக்கும். ஒரு ஹாய் சொல்லுங்க. ஓகே சரி.